Hi guys, welcome back. So இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் எப்படி எடிட் பண்ண பார்த்தலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கிற Alight Motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து பாருங்க நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ண உங்களுக்கு இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் நான் சொல்கிற ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். ஓகே, ஸோ எப்படின்றது குயிக்காக பார்த்தலாமா? ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு ஜஸ்ட் நம்ம எடிட் பண்ண வேண்டிய ஒரு பிக் வந்து பண்ணாக்க நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பிக்குக்கு நேரம் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகும். இதை அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக சாங்குக்கு மேல் வர மாதிரி நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு அப்படி நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக த்ரீ பாயிண்ட் டூ செகண்ட் கிட்ட ஒரு புக்மார்க் கொடுத்துருப்பேன். அந்த புக்மார்க் வரைக்கும் இப்போ நம்ம ஆட் பண்ண பிக் வந்து பண்ணாக்க நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். Okay, so next first starting வந்துக்குங்க. இப்போ அந்த பிக்குக்கு நிறைய செல்லில் கண்ணுமாக இருக்கா அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ண இது வந்து பண்ணாக்க செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இருக்கிற டெஸ்ட்டு, நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இருக்கிற ஃப்ரேம் மூணுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டேன். மேலே குரூப் ஆப்ஷனில் செகண்ட் ஒரு பாக்ஸ் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக அந்த ஃப்ரேமில் வந்து பண்ணாக்க நம்மளுடைய பிக் ஆட் ஆயிரும். இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த குறிப்பை நம்ம செலக்ட் போயிட்டு கீழே எடு குரூப் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிசஷன் வேர்ப் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சைடில் டெலிசபிலிட்டி இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேனசெட் நீங்கள் கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணி அந்த ஃப்ரேமில் வந்து பண்ணாக்க உங்களோட பிக்கு எந்த மாதிரி ஷோ ஆகணும்னு உங்களுக்கு தோணுதோ ஸோ அந்த மாதிரி நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நம்ம பேக் போய்க்கலாமா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு குரூப்பில் இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடிட் பண்ண அந்த குரூப்பை நம்ம வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இது அப்படியே மேலுக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக மேலே டாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூவ் பண்ணி கொண்டு போய் விட்டுக்கலாம். ஓகே, முடிஞ்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அதே குறிப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு டூப்ளிகேட்ல இருக்கா அது வந்து பண்ணாக்க இங்கே கிளிக் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு மார்க்கிட்ட வந்துக்குங்க. கரெக்டாக zero point two seven second கிட்ட இப்போ மேலே இருக்கிற அந்த குறிப்பை நம்ம செலக்ட் போயிட்டு இந்த சைடில் ஸ்பீட் ஐக்கன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம்க்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணாக்க கம்ப்ரஸ் வரும். ஓகே, நெக்ஸ்ட் அந்த குறிப்பை நம்ம செலக்ட் பண்ணலாம். கீழே மோட்ஸில் போயிட்டு இதை அப்படியே வந்து பண்ணாக்க இந்த ஃப்ரேமுக்கு கீழே வர மாதிரி நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, முடிஞ்சிச்சா?
நெக்ஸ்ட்டு இந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு அதே பாக்ஸ் அன்னைக்கு போயிட்டு டபுள் லேயர் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் மோர் போயிட்டு முன்ன பண்ண மாதிரி அதே ஸ்பீடக்கில் போய் கம்ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் அந்த குரூப்பை செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சுட்டு போயிட்டு இப்போ அந்த ஃப்ரேமுக்கு கீழே வந்து பண்ணாக்க நம்ம கொண்டு வந்து விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ அதே மாதிரி சேம் மெத்தடில் நம்ம டூப்ளிகேட் பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு ஸ்பீடை யூஸ் பண்ணி கம்ப்ரெஸ் பண்ணிட்டேன். இதை அப்படியே வந்து பண்ணாக்க கீழே நம்ம மூவ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணால் கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பண்ணக்க ஆட் ஆகிடுச்சா? ஸோ இப்போ நம்ம இந்த லாஸ்ட் நம்ம ஆட் பண்ண அந்த குரூப்பில் மட்டும் நம்ம பிக் எப்படி சேஞ்ச் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அது இல்லாமல் இந்த டெஸ்ட்டையும். ஓகே, ஸோ அதுக்கு செகண்ட் குரூப்பை நம்ம செலக்ட் போயிட்டு எடு குரூப் போய்க்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நெக்ஸ்ட் நம்ம எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிக்கை சரி லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த டெஸ்ட்டுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பண்ணாக்க இந்த மேல் இருக்கிற ஃப்ரேம் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நம்ம செலக்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கீழே பழைய பிக்கு இருப்பாருங்க, அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு இந்த த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு காப்பி ஃபிட் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம நியூ ஆட் பண்ண அந்த பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு இந்த த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட் ஃபிட் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் இப்போ அப்படியே பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது நம்ம செலக்ட் போயிட்டு இப்போ வந்து பண்ணாக்க இந்த பிக்கு இந்த ஃப்ரேமில் எந்த மாதிரி உங்களுக்கு ஷோகன்னு தோதோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த டெஸ்ட்டை கிளிக் பென்சிலில் போயிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க நேம் ஒன்று கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வேணால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணால் வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, செகண்ட் குரூப்பில் ஆட் பண்ணியாச்சா? ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்து இருக்க ரெண்டு குரூப்லேயும் வந்து பண்ணாக்க நீங்கள் ஒன் பண்ணால் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் குரூப்லையும் பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அந்த குரூப்புக்கு வந்து பண்ண ஒரு சின்ன எஃபெக்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு குரூப்பை வந்து பண்ணாக்க நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் மேலே சர்ச் ஐக்கனே இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு டபிள்யூஐபிஇன்னு கொடுங்க. ஓகே, இப்போ வேப்னு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு எஃபெக்ட் எடுத்தால் அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடை செட் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பண்ண எண்டு இருப்பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் வேல் மட்டும் லைட்டை கம்மி பண்ணிக்கலாம். இந்த சைட்லேருந்து மாதிரி தான் உங்களுக்கு. ஸோ கரெக்டாக ஒரு இந்த அளவுக்கு வச்சுட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்கா லாஸ்ட்டாக ஃபெதர் இருக்கும், அது கிளிக் பண்ணிட்டு லைட்டாக வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ கரெக்டாக ஒரு தேர்ட்டி வச்சுக்கலாமா ரவுண்டாக? ஸோ முடிஞ்சு. ஸோ இப்போ அப்படியே பேக் போய்க்கலாம். மறுபடியும் நாம் அடஃபிட்டில் போயிட்டு பிரில் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு லைன்லேயே தேர்டாக வந்து பண்ணாக்க டேஷ் சிம்பிள்னு ஒரு எஃபெக்ட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேனஸ் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அது நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கீழே வந்து இப்போ ஆங்கிள் இருக்கா அது நம்ம கிளிக் போயிட்டு ஒரு நைன்ட்டி டிகிரிக்கு வந்து பண்ணாக்க நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் மேலே ஸ்ட்ரென்த் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த குரூப்புக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துருக்குங்க. இப்போ இந்த சைடில் கீ ஃபார்ம்ஸ் இருக்கா, ஜஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீ ஃபார்ம், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அவங்க ஒரு கீ ஃபார்ம் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா இதே போதும்னு நினைக்கிறேன், வேணால் லைட்டாக கூட இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இது வந்து பண்ணாக்க நீங்கள் ஜீரோ பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். ஸோ கரெக்டாக அந்த எஃபெக்ட் ஆட் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட்டு அதே குறிப்பு நம்ம செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் இப்போ கலர் ரேட்டு இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் எக்ஸ்ப்ரெஷன் காமன் எஃபெக்ட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு சரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீ ஃப்ரேம், நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஒரு மின்ன ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ண பாருங்கள். ஸோ அதுக்கு நேரம் வந்துட்டு அவங்க ஒரு கீ ஃப்ரேம். இப்போ ஃபஸ்ட்டிங் வந்து லைட்டாக வேலை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, லைட்டாக. ஸோ இப்போ வந்து பண்ணால் கரெக்டாக நீங்கள் பொருள் பார்த்து ஃபிட் ஆட் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட்டு இந்த ஃபிட்டை மூணு குரூப்புக்கு நம்ம பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு இந்த சைடில் த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு காப்பி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அடுத்து இருக்க மூணுத்துக்கும் ஜஸ்ட்டு ஒன் பண்ணால் நம்ம காப்பி பண்ண வேண்டியதுதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி உங்களுக்கு கரெக்டாக இது ஆட் ஆகிடுச்சா, அவ்வளோ. நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ண இதுக்கப்புறம் பிக் ஆட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்ப வேஸ்ட் தான். ஜஸ்ட் எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி இந்த லாஸ்ட்டில் வந்து பண்ண கேஃப் கேஃபாக இருப்பாருங்க, இதை நான் ஃபிக்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் பிக் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிள் தான். ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஆரஞ்சு கலரை கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ அந்த க்ரீன் கலருக்கு அடுத்தது கேஃபாக இருக்கா, அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு காப்பி பண்ணது இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு பிஎஸ்லேயே கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த லேயருக்கு நேரம் சலாம் ப்ளஸ் பண்ணி இந்த லேயருக்கு நம்ம கொண்டு வந்து விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் மாதிரி இருக்கும் இருக்கும் செக் பண்ணிடலாமா? கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த க்ரீன் கலரை கிளிக் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கனை கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, இப்போ ஒன்று விட்டுட்டு நெக்ஸ்ட்டு லாஸ்ட் இதுக்கு போயிட்டு அதே சேம் இடத்துல ஸ்பீட் ஐக்கன் யூஸ் பண்ணி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல கேஃபாக இருக்கா, அந்த இடத்துல ஜஸ்ட் இந்த க்ரீன் கலரு நம்ம ஆரஞ்சு கலரில் எப்படி சொன்னனோ ஸோ அதே சேம் இடத்துல இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, முடிஞ்சு. இப்போ நம்ம இதில் போய் ஆட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இந்த ஆரஞ்சு கலரை கிளிக் பண்ணிட்டு சைடில் கலஃப் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ இந்த சைடில் ஸ்டார் ஐக்கன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய ஒரு பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு மேலே காலில் ப்ளஸ் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணையில் போதும் கரெக்டாக வந்து பண்ணாக்க உங்களோட பிக் ஆட் ஆயிரும். உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா அப்படியே பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் உங்கள் விரலால் வந்து பண்ணாக்க நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க ரெண்டு விரலால். ஓகே, ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்து இருக்கிற க்ரீன் அண்ட் நெக்ஸ்ட் ஆரஞ்சில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ண நீங்கள் போய் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் இதாக இருந்துச்சுனாக்கா இப்போ நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட் உங்கள் ரெண்டு விரலால் நீங்கள் அசைன் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலி நாம் எடிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மூவ் பண்ணி பார்த்துடலாமா? இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான சிம்பிளான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே காலில் சூப்பர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் செட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னாக்கா மறக்காமல் என்னுடைய ஃபேமிலியை ஜாயின் பண்ணிக்கோங்க. சைடில் தான் இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.